Mannar காற்றாலை விவகாரம் ஜனாதிபதி வழங்கிய ஒரு மாத கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. சாதகமான பதில் கிடைத்தால் போராட்டம் கைவிடப்படும், இல்லையென்றால் பாரிய போராட்டம். விடுதலை புலிகளின் தலைவரால் ஹக்கீமுக்கு வழங்கப்பட்ட விருந்துபசாரம். தமிழர் முஸ்லிம்களை பிரித்தது பேரினவாத அரசு, அர்ஜுனா கருத்து. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான குழுவினர் இரணைமடு குளத்துக்கு விஜயம். மஹிந்தவை தொடர்ந்து சீன தூதுவரை சந்தித்த ரணில். கம்மன்பிலவின் கைது சிஐடியின் தீர்மானம். அர்ஜுனா சஜித் எம்பிக்களுக்கிடையே சிக்கி தவித்த சபாநாயகர், நாடாளுமன்றத்தில் சலசலப்பு. இந்தியாவால் அகலப்படும் மன்னார் தீவு வெளியிடப்பட்ட திடுக்கிடும் தகவல். சசீந்திர ராஜபக்சவுக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். விவசாயிகளிடையே ஏற்பட வேண்டிய மனநிலை, கிளிநொச்சி அரசாங்க அதிபர் விளக்கம். மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் கோபுரங்கள் குறித்து துரித நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட ஒரு மாத காலக்கெடு இன்று வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைகின்ற நிலையில் ஜனாதிபதியின் சாதக பதிலை தாம் எதிர்பார்த்துள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மாக்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை கனியமண் அகழ்வுக்கு எதிரான போராட்டம் இன்றைய தினம் நாற்பத்தி ஓராவது நாளாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் இங்கு இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இருப்பிடங்களையும் வதிவிடங்களையும் நம்முடைய வளங்களையும் பாதுகாக்குமுகமாக மன்னார் பிரஜைகள் குழு சார்பிலும் மன்னாரை நேசிக்கின்ற உள்ளங்கள் சார்பிலும் இந்த இடத்துல நாங்கள் இன்று நாற்பத்தோராவது நாளை நோக்கிய போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அத்தோடு இன்றைய நாளோடு இலங்கை நாட்டின் ஜனாதிபதி மேதகு ஜனாதிபதியினுடைய காலக்கேடும் இன்றைய நாளிலே முடிவடைகிறது. அவை நேற்று வரை நாங்கள் அவருடைய காரியாலயத்திலிருந்து நல்ல முடிவுகள் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இதுவரைக்கு எந்த முடிவுகளும் எங்களுக்கு தரப்படவில்லை. பல தடவை எங்களுடைய மாவட்ட செயலகத்தோடு தொடர்பு கொண்டு இந்த முப்பது நாட்களுக்குள் நடந்த செயல் திட்டங்கள் பற்றியும் அதை பற்றி எந்த ஒரு விவரங்களும் எங்களுக்கு அறிவிக்கப்படவில்லை என்று அவர்கள் வினாவிய பொழுது தங்களுக்கும் அவ்வாறான ஒரு அறிவித்தல் கிடைக்கவில்லை என்ற அந்த பதிலை மட்டும் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வேளையில நாங்கள் சொல்லிக் கொள்வது, நாங்கள் நல்லதொரு முடிவை, அதாவது மூன்று குறிய கோரிக்கைகளை ஜனாதிபதிக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஒன்று, புதிதாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நான்கு காற்றாலைகளும் அமைக்கப்படவிருக்கிற பத்து காற்றாலைகளும் உடன் நிறுத்தப்பட்டு அந்த திட்டம் உடன் நிறுத்தப்பட்டு வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலிருந்து எந்த விதமான கனியமண் அகழ்வுகளும் செய்யப்படக்கூடாது, அந்த திட்டங்களும் நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக. மூன்றாவது கோரிக்கை, எங்களுடைய மண்ணிலே நடந்திருக்கின்ற இரண்டு அவிர இரண்டு காற்றாலை திட்டங்களினால் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்து மக்களுடைய கஷ்டங்களிலிருந்து அவர்களை விடுவிக்க உதவி செய்ய வேண்டும் என்று மூன்று கோரிக்கைகளை வைத்து இந்த போராட்டத்தை நாற்பதா நாற்பத்தோராவது நாளாக நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்ட களத்திலே இருக்கின்றோம். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான சாதகமான முடிவுகளையும் அரசு தரப்பிலிருந்து எங்களுக்கு தரவில்லை என்பதை மிகவும் கவலையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டம் மன்னாருக்கான போராட்டம் அல்ல, நாட்டுக்கான போராட்டம். நாட்டின் வளத்தை பாதுகாத்து நாட்டில் இருக்க எல்லா மக்களும் சம உரிமையோடு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடும் உயர்ந்த கொள்கையோடும் இந்த போராட்டம் பல்வேறு இடர்கள் மத்தியில் எடுக்கப்படுகின்றது, தொடரப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய குறிக்கோள் இந்த மூன்று கோரிக்கைகளும் ஜனாதிபதியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருடைய கையெழுத்தோடு எங்களுக்கு எழுத்து மூலம் தருகின்ற பொழுது இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட்டு நாங்கள் எங்களுடைய நாட்டினுடைய அபிவிருத்திக்கு எங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். அத்தோடு காற்றாலைக்கும் அதனுடைய எந்த திட்டத்திற்கும் நாங்கள் எதிர்ப்பல்ல, மாறாக இந்த மன்னார் தீவிலே அதனை அமைக்கின்ற பொழுது மக்களுடைய வாழ்விடங்களும் இயற்கையும் அவர்களுக்கு மக்களுக்கு சொந்தமான வாழ்வாதாரங்களும் அவருடைய மரங்களும் அவருடைய பண்பாட்டு அடையாளங்களும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த துயரமான இந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய அரசு இதற்கு செவி கொடுத்தால் நலமாக அமையும். அல்லாவிட்டால் எங்களுடைய போராட்டம் வேறு திசைகளில் எங்களுடைய போராட்டம் விரிவடைந்து இந்த மன்னார் மாவட்டமே ஒரு போர்க்களமாக மாறுகின்ற ஒரு நிலை உருவாகும் என்பதை அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லி வைக்கிறோம். இது அரசாங்கத்துக்கு எதிரானதும் அல்ல, அரசுடைய கட்சிக்கு எதிரானதும் அல்ல, மாறாக இது எங்களுடைய உரிமையை கேட்டு எங்களுடைய வாழ்விடங்களையும் வளங்களையும் பாதுகாப்பதற்கான ஒரு உயர்ந்த புனிதமான ஒரு போராட்டம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே எங்களுடைய இந்த தளத்தில் வந்து எந்த விதமான சமய வேறுபாடுகளும் இல்லை, மொழி வேறுபாடுகளும் இல்லை. எங்களுடைய இந்த தளமானது நாட்டுக்கான போராட்டத்தின் குரலாக அமைகிறது ஒழிய இது வந்து மன்னாருக்கு மட்டும் சார்ந்த ஒரு போராட்டம் அல்ல. இந்த இலங்கை தீவை காப்பாற்றுவதற்கான அதன் வளங்களை காப்பாற்றுவதற்கான ஒரு போராட்டம் என்பதை மிகவும் தெளிவாக சொல்லிக் கொள்வதோடு எங்களுடைய மேதகு ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் இந்த எங்களுடைய கோரிக்கைக்கு செவி மடுத்தால் இந்த மன்னார் அவருடைய அபிவிருத்தி திட்டங்களுக்கு முழு மூச்சாக ஒத்துழைக்கும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாது அவர் இதை மீறி தன்னுடைய சட்டங்கள் மூலம் முடிவுகள் எடுக்க அவர் முற்பட்டால் எங்களுடைய மக்கள் அதற்கான முடிவுகளை வெகு விரைவிலே தங்களுடைய அர்ப்பணத்தின் வழியாக சொல்லிக் கொள்வார்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே நாங்கள் இந்த மண்ணிலே இந்த இடத்துல இருப்போம். ஜனாதிபதியிடம் இருந்து நல்ல முடிவுகள் வரும் வரை இந்த இடத்திலே நாங்கள் காத்திருப்போம் என்பதை இந்த நாற்பத்தோராவது நாளிலும் ஜனாதிபதி காலக்கெடு முடிவடைய இன்னும் சில மணித்தியாலங்களுக்கு இந்த வேளையிலும் இதை நாங்கள் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நாங்கள் சொல்லி வைக்கிறோம். எங்களோடு பல சிங்கள சகோதர சகோதரிகள் இணைந்திருக்கிறார். அவர்கள் இந்த போராட்டத்தை மிகவும் ஒரு வீரியமாக கொண்டு செல்கின்ற பல நடவடிக்கைகளை மண் இலங்கையை சார்ந்த எல்லா பகுதிகளிலும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்வதோடு இந்த வருகின்ற கால
விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரும் சரி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனும் சரி, முஸ்லிம் மக்கள் தொடர்பில் நல்ல நோக்கங்களை கொண்டிருந்தனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
சேகி இசதீன், டபிள்யூ பி ரணதுங்க போன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய நினைவுகளை கொள்ளுகின்ற நாளாக, அவர்களுடைய செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் நினைக்கின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மிக முக்கியமாக எனக்கு இதிலே காமினி லொக்குகே அவர்களை இந்த பாராளுமன்றத்திலே நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த காலத்திலிருந்து அறிந்து கொண்டேன். அவருடைய செயல்பாடுகளை பார்த்திருக்கிறேன். அவருடைய குடும்பத்தினருக்கும் ஏனைய உறுப்பினருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக சேகி இசதீன் அவர்கள் ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினராக இலங்கை முஸ்லீம் காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட காலத்தில் அந்த கட்சியினுடைய ஒரு ஆரம்ப கர்த்தாக்களில் ஒருவராக இருந்து முஸ்லீம் காங்கிரசினுடைய வளர்ச்சிக்கு மிக ஒரு தளத்தை அவர் உருவாக்கியிருந்தார். ஒரு சட்டத்தரணியாக, நல்ல ஒரு கவிஞனாக, வேதாந்தி என்ற பெயரோடு மிக சிறப்பாக இந்த மண்ணிலே தன்னுடைய அரசியல் பணியை மேற்கொண்ட ஒருவர். மிக முக்கியமாக அக்கரைப்பற்றி பிரதேசத்திலே அவர் பிறந்திருந்தாலும் அவர் மட்டக்களப்பு மாவட்டம் மற்றும் அம்பாறை மாவட்டங்களில், அதைவிட வடக்கு கிழக்கிலே முஸ்லீம் மக்கள் வாழுகின்ற இடங்களில் முஸ்லீம் சகோதரருடைய வளர்ச்சிக்காக உயர்ச்சிக்காக அவர் பெருமளவிலே பாடுபட்டவர். ஆனால் அவருடைய காலத்தில் கூட தமிழ் மக்களுடைய ஒற்றுமைகள் தொடர்பிலே அவரும் சில முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பிரகாரம் பதிமூன்றாவது திருத்தத்தின் அடிப்படையில் வந்த இணைந்த வடகிழக்கினுடைய மாகாண சபையிலே அந்த மாகாண சபையினுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் சேகி இசதீன் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியாக ஆற்றியிருந்தார். உங்களுக்கு தெரியும், இலங்கையிலேயே ஒரே ஒரு தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய அரசியல் வரைவில், தன்னுடைய அரசியல் அமைப்பு விதிகளிலே முதலாவது பந்தியில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது, இலங்கைக்குள்ளே முஸ்லீம் மக்களுக்குமான சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு ஆட்சி முறைக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆதரவானவர்கள் என்பதை எங்களுடைய அரசியல் அமைப்பிலேயே குறிப்பிட்ட ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. முஸ்லீம் காங்கிரஸ் கூட தமிழர்கள் வடகிழக்கு என்கிற தாயகத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தாயகம் உண்டு என்பதை இதுவரை வெளிப்படையாக சொன்னதில்லை. இங்கே சில முஸ்லீம் தலைவர்கள் பேசுகிற பொழுது கூட மிக பிழையான அல்லது குரோதமான சில தகவல்களை அண்மை காலங்களில் பரப்பி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். தமிழீழ விடுதலை புலிகள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை சமாதான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்த பொழுது அந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்ற காலத்தில் அதனுடைய ஒரு அங்கமாக அப்போதைய முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் அபு ரவூப் ஹக்கீம் அவர்களும் கூட இப்போதைய தலைவர் அவரும் அந்த பேச்சுவார்த்தை குழுவிலே ஒருவராக சில இடங்களிலே பங்கு பெற்றிருந்தார். அவர் கிளிநொச்சிக்கு வருகை தந்து தலைவர் பிரபாகரன் அவர்களை நேரடியாக சந்தித்தும் இருந்தார். அவர் வந்த பொழுது அவருக்கான பிரம்பான சமையல்காரரை கூட கொண்டு வந்து உங்களுடைய சாப்பாட்டு விடயத்தை தனியாக கவனிப்பதற்கும் தலைவர் பிரபாகரன் அவருக்குரிய வழிகாட்டலை செய்திருந்தார். அவ்வாறான ஒரு பெரிய நல்ல மனங்களோடு தமிழீழ விடுதலை புலியுடைய தலைவர் பிரபாகரனாக இருக்கட்டும், அல்லது தந்தை செல்வா காலத்திலிருந்து வந்த சம்பந்தனையா வரைக்கும் முஸ்லீம் மக்களுடைய உரிமைகள் தொடர்பிலே மிக தெளிவான எண்ணங்களை தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் மிகப்பெரிய பணிகளை முஸ்லீம்கள் சார்பாக செய்வதற்கும் தமிழர்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்வதற்கும் பல காலங்களிலே முயற்சி செய்திருந்தார்கள். குறிப்பாக பல நான் நினைக்கிறேன் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் கிஸ்புல்லா அவர்கள் கூட மிக தெளிவாக மேடையிலே பேசியிருக்கிறார். நான் தான் அந்த அம்பாறை மாவட்டத்தில் இருந்த ஒரு இந்து கோயிலை இடித்து அந்த இடத்திலே கட்டடத்தை கட்டினேன், நான் ஆயுதங்களை வாங்கி ஊர்காவல் படைக்கு கொடுத்தேன், நான் ஊர்காவல் படையை உருவாக்கினேன், இகாத் என்ற அமைப்பை உருவாக்கினேன் என்றெல்லாம் வெளிப்படையாக அவர் பேசுகின்ற பல வீடியோக்கள் உண்டு இப்பொழுதும். அப்படி இருக்கக்கூடியதாக நாங்கள் முஸ்லீம்கள் மீது அல்ல முஸ்லீம் சகோதரர்கள் மீது எந்த கோபங்களையும் கொண்டிருக்கவில்லை. காரணம், அந்த யுத்தம் நடந்த காலங்களில் இரண்டு பகுதிகளுக்கும் இடையில் நிறைந்த காயங்கள் உண்டு, இரண்டு பகுதிகளுக்கும் இடையில் தவறுகள் உண்டு. தமிழீழ விடுதலை போராட்ட காலத்திலே விடுதலை புலிகளோடு முஸ்லீம் சகோதரர்களும் போராளிகளாக இணைந்து போராடி இருக்கிறார்கள். யாழ்ப்பாண மண்ணிலே வீரச்சாவடைந்திருக்கிறார்கள், அம்பாறை மட்டக்களப்பு மண்ணிலே வீரச்சாவடைந்திருக்கிறார்கள். கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் ஒரு முஸ்லீம் சகோதரருடைய வித்துடல் இப்பொழுதும் இருக்கிறது. இவ்வாறெல்லாம் இருக்கின்ற இந்த நிலையிலே ஆனால் இப்பொழுதும் சில முஸ்லீம் சகோதரர்கள் விரோத உணர்வுகளோடு அல்லது விரோதமான குரோதமான வார்த்தைகளை கொட்டுவது மனவருத்தத்தை அளிக்கிறது. ஆனால் சேகு இசதீன் போன்றவர்கள் ஆக கூடுதலான அல்லது விரோதமான எண்ணங்களை கொண்டவர்களாக நான் உணரவில்லை. அவர்கள் தமிழ் முஸ்லீம் ஒற்றுமைக்காக தங்களுடைய பாதங்களை பதித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே சேகு இசதீன் அவர்களுடைய குடும்பம் ஆறுதல் அடைய வேண்டும். அவருடைய அந்த சிந்தனைகள் தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களுடைய ஒற்றுமைகள் பலமடைய வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கு என்பது தமிழர்கள் பிறந்து வளர்ந்த பூர்வீகமான அவர்களுடைய வாழிடம், அது அவருடைய ஹோம்லேண்ட், தாயகம். இதனை யாருமே நிராகரிக்க முடியாது. அந்த தாயக கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்வதற்கு யாருக்கும் எந்த உரித்தும் இல்லை. ஆகவே அது எங்களுடைய தாயகம். அந்த தாயக மண்ணிலே நின்று அங்கு வாழுகின்ற தமிழ் பேசும் மக்களுடைய உரிமைகளை அங்கீகரித்து வாழுகின்ற பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு உண்டு என்பதனால்தான் இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய யாப்பில் கூட முஸ்லிம்களுக்கான தனி அரசு என்ற விஷயத்தை கூட மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஆகவே இந்த காலகட்டத்தில் இன்றைய நாட்களில் சேகு இசதீன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி பெற வேண்டுமானால் தமிழ் மக்களுடைய ஒற்றுமையும் தமிழ் மக்களுக்கான தாயக கோட்பாடும் எப்பொழுதும் ஒரு நிலையானது என்பதை நான் மீண்டும் வலியுறுத்தி இந்த நேரத்தில் அவருக்கான அனுதாபங்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றிகள்.
இந்த நாட்டில் நகமும் சதையுமாக இருந்த தமிழ் முஸ்லிம் மக்களை பிரித்தது பேரினவாத அரசுகள் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபையில் தெரிவித்தார்.
இன்றைய தினம் எங்களுடைய பாராளுமன்றத்திலே, முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அதே நேரத்திலே பாராளுமன்றத்தினுடைய அமைச்சர்களாகவும் இந்த பாராளுமன்றத்தினுடைய நற்பெயரை இந்த பாராளுமன்றத்திலே தாங்கி வந்திருந்த ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமாக ஹொனரபிள் முகமட் ஹசான் சேகு இசடீன், அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சாகிரா காலேஜிலே கல்வி கற்று ஸ்ரீலங்கா லோ காலேஜிலே ஒரு பாஸ் அவுட்டாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மிகவும் பிரபல்யமான ஒரு கவிஞர். அதே நேரத்தில் இரண்டாவதாக ஹொனரபிள் காமினி குலவன்ஷ லொக்குகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு, உங்களுக்கு தெரியும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனப்படுகொலை நடந்த காலங்களில் கூட இவர்கள் எங்களுடைய தமிழர்களை பாதுகாத்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவருடைய குடும்பத்திற்கும் நான் இந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக ஹொனரபிள் கெட்டியராச்சி இந்திரதாச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு இந்த காலப்பகுதிகள் எழுபத்தேழு எழுபத்தெட்டாம் ஆண்டு காலப்பகுதிகளில் எங்களுடைய தமிழ் இனம் மிக மோசமாக, முக்கியமாக மலையக மக்கள் தங்களுடைய பிரஜா உரிமை தொடர்பாக போராடி கொண்டிருந்த ஒரு காலத்திலே இவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக எங்களுடைய தமிழ் இனத்துக்கும் இவர்கள் ஒரு உதவியையோ அல்லது இவர்களுடைய ஆதரவு எங்களுடைய வழிகள் அவர்களுக்கு விளங்கி கொண்டு என்ற அடிப்படையிலே அதையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக ஹொனரபிள் ரணதுங்க விவேசந்திர பண்டார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் தான் தமிழ் மக்கள் வடபகுதியிலிருந்து இடம்பெயர்ந்தார்கள். அந்த காலப்பகுதியிலே இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய உற்றாருக்கும் அவருடைய அவர்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொண்டு, அதே நேரம் ஐந்தாவதாக ஹொனரபிள் பெட்ரிக் தயாரத்ன, இவர் ஒரு சொல்லப்போனால் இவர் ஒரு சார்ட்டர்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். அந்தளவுக்கு அந்த காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நினைக்கிறேன் எண்பத்தொன்பது தொண்ணூறு காலங்களிலே ஒரு படித்த ஒரு மனிதராக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தை அலங்கரித்த அவருடைய இழப்பிற்கு அவருடைய குடும்பத்திற்கும் அதே நேரம் அவருடைய உற்றாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதோடு முக்கியமாக நாங்கள் பார்க்கணும், இதிலே எங்களுடைய சகோதர இனமாகிய முஸ்லீம் இனத்தைச் சேர்ந்த ஹொனரபிள் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு காலப்பகுதிகளிலே அவர் ஒரு மிகப்பெரிய முஸ்லீம் மக்களுடைய ஒரு பிரபல்யமான அரசியல்வாதியாக இந்த பாராளுமன்றத்திலே வீற்றிருந்தார். அந்த காலத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் தான் உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களுக்கும் தமிழருக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு பாரிய போர் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. இந்த இனப்பிரச்சனை ஆரம்பித்தது எப்ப என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு. இங்கே இனப்பிரச்சனை என்று சொல்லுகின்ற போது எங்களுடைய நாட்டிலே மூன்று தேசிய இனங்கள் இருக்கின்றன. ஒன்று சிங்கள பெரும்பான்மை இனம், இரண்டாவதாக தமிழ் இனம், மூன்றாவதாக முஸ்லீம் இனம். இதிலே முஸ்லீம் சகோதரர்கள் கோவிக்கக்கூடாது, மூன்றாவதாக சொல்லுகிறேன் என்று இரண்டாவதாக முஸ்லீம் இனம், மூன்றாவதாக தமிழ் இனம். ஏனென்றால் இந்த பாராளுமன்றத்திலே வந்த நாட்கள், இந்த ஒரு வருடம் கடந்திருக்கிறது. நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து வந்த நாட்களில்
Order please. නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමිය මූලාසනය සමත් පැමිණෙනවා ඇත.
ඔබතුමා ඒ කතාව කරගෙන යන්න.
நன்றி அம்மா. நாங்கள் இந்த ஒரு வருடமாக இந்த பாராளுமன்றத்துக்கு நான் வந்திருக்கிறேன். வந்த காலத்திலிருந்து இந்த பாராளுமன்றத்திலே முக்கியமாக விவாதிக்கப்படுகின்ற விடயங்கள் இந்த இனம் சம்பந்தமான பிரச்சனை. எங்களுடைய நாட்டிலே இனப்பிரச்சனை என்றது வேரூன்றி இருக்கிறது. இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் இனம் சம்பந்தமாக, அதாவது வந்து பெரும்பான்மை இனம், சிறுபான்மை இனம் ஆகிய எங்களையும் முஸ்லிம் சகோதரர்களையும் இந்த பெரும்பான்மை இனம் இதுவரை காலமும் எவ்வளவு மோசமாக நடத்தி இருக்கிறது என்பது தொடர்பான இந்த விவாதங்கள் தான் இந்த பாராளுமன்றத்திலே நடந்திருக்கிறது. நான் சிறு வயது, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தான் பிறந்தேன். எண்பத்தி ஆறில் இருந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் எனக்கு சொந்த வீடு இல்லை. நாங்கள் இடம்பெயர்ந்து தான் போயிருக்கிறோம். அதற்குரிய காரணம் இந்த இனப்பிரச்சனை. இப்போது இருக்கின்ற ஒரு சில தமிழ், அதே நேரம் பெரும்பாலான முஸ்லீம் இளைஞர்கள் எங்கள்கிட்ட கேட்கிறது, இந்த நாட்டிலே இனப்பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். பாவம், அவர்களுக்கு வரலாறு தெரியாது. ஆகவே சில வரலாறுகளை சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே முக்கியமாக எங்களுடைய ஹொனரபிள் காமினி குலவன்ச லொக்குகே அவர்களுடைய பாராளுமன்ற கால பகுதிகளிலையும், அதே மாதிரி ஹொனரபிள் ஹெட்டியராச்சி இந்திரதாஸ் அவர்களுடைய பாராளுமன்ற கால பகுதிகளிலும் இந்த நாட்டிலே மாபெரும் இனப்பிரச்சனை ஒன்று உருவாக்கப்பட்டது. நாங்கள் அப்போது பிறக்கவில்லை, நாங்கள் சின்ன பிள்ளைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலே தந்தை செல்வா அவர்களுடைய காலத்திலிருந்து இனப்பிரச்சனை இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் மீது ஒரு அடாவடியான சிங்கள நாடு என்று சொல்லுகின்ற ஒரு அடாவடியான இனப்பிரச்சனை ஒன்றை உருவாக்கப்பட்டிருந்தது. அது வரலாறு. அந்த காலத்திலே இந்த தமிழ் மக்களும் இந்த முஸ்லீம் மக்களும் ஒற்றுமையாக இருந்தார்கள். நாங்கள் எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கின்ற இடம். அந்த வகையிலே தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு மாபெரும் ஒற்றை ஒற்றுமை இருந்தது. அதுதான் சொல்வார்கள் நகமும் சதையும் என்று. அந்த அளவுக்கு ஒரு நகத்தையும் சதத்தையும் சதையையும் பிரிக்கவே இல்லாது, ஏனென்றால் அது வலிகளை தரும். அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையாக இணைந்த இனம். ஆனால் இந்த பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம், பேரினவாத மக்களை நான் குறிப்பிடவில்லை, பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம் இந்த தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் பிரித்து வைப்பதிலே ஒரு பாரிய வெற்றி கண்டது. அந்த வெற்றி தான் ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே எங்களுக்கு நடந்த பாரிய மொழி தொடர்பிலான அடக்குமுறை. உங்களுக்கு நன்றாக தெரியும், தமிழ் பேசுகின்ற சமூகத்தின் மீது இந்த அடக்குமுறை வைக்கப்பட்ட போது தமிழ் பேசுகின்ற சமூகம் என்ற அடிப்படையிலே நாங்களாக தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், நாங்கள் எப்போதுமே ஒன்றாக இருக்க வேண்டியவர்கள். நாங்கள் எங்களுடைய தாய்மொழி தமிழ். இங்கே நான் பார்த்திருக்கிறேன் பல முஸ்லிம் இளைஞர்கள் எங்கள் தமிழர்களை வேறொரு இனமாகவும் தாங்கள் வேறொருவர் மாதிரி பார்ப்பதுதான் வரலாறு. ஆனால் நீங்கள் எங்களுடைய கவிஞர் முகமது ஹசான் சேகு இஸ்லாமின் கவிதைகளை எடுத்து வாசித்து பாருங்கள். அவருடைய கவிதைகள் அரசியல் சார்பாக இவ்வளவு ஆழமானதாக இருந்திருக்கிறது. எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தெட்டாம் ஆண்டு வரைக்கும் அவர் ஆறு புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த புத்தகங்களை எடுத்து பாருங்கள். அந்த கவிதைகள்ல எவ்வளவு ஆழமாக தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் அவர்கள் ஒரு ஒரு இனமாக, நாங்கள் இருவேறு தேசிய இனம் என்று சொன்னாலும் எவ்வளவு நகமும் சதையுமாக ஒன்றாக வாழ வேண்டிய சமூகமாக முன்னாள் முஸ்லீம் தலைவர்கள், முன்னிக்கு இருந்த முஸ்லீம் தலைவர்கள் எங்களுடைய இனத்தை எவ்வாறு ஒன்றாக வைத்திருக்கிறதுக்கு அவர்கள் முயன்றார்கள். ஆனால் கவலை என்னென்றால் காலப்போக்கிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கழு ஜூலை என்று சொல்லப்படும் எங்களுடைய தேசிய அரசியல்வாதிகள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழரை பிரதிபடுத்துகின்ற தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் அரசியல்வாதிகள், இந்த ஜிஜி பொன்னம்பலம் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதற்கு இருந்த காலப்பகுதி அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழரையும் தமிழ் இளைஞர்களையும் பிழையாக வழி நடத்தி இருந்தார்கள். அவர்களுடைய மேடை பேச்சுகளில் உங்களுக்கு தெரியும், உலக தமிழ் மாநாடு நடந்த காலங்களிலே அவர்களுடைய மேடை பேச்சுகளிலே தமிழர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும், இளைஞர்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் ஒரு இரத்த கொதிப்பான ஒரு கருத்துக்களை தமிழ் மக்களிடையே விதைக்க ஆரம்பித்தார். அப்போதுதான் இந்த தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஒன்று ஆரம்பித்தது. அந்த காலத்திலே இவர்களை
ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் உள்ளிட்ட குழுவினர் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதியில் அமைக்கப்பட்ட இரணைமடு குளம் மற்றும் இரணைமடு குள ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தை பார்வையிட்டுள்ளனர். இந்த விஜயத்தின் போது அவற்றின் மூலம் விவசாயிகள் பெறும் பயன்கள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டுள்ளது. இதன்போது வடமாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் சண்முகராஜா சிவஸ்ரீ, வடமாகாண பிரதி பிரதம செயலாளர் பொறியியல் பிரிவு ஏந்திரி என் சுதாகரன், வடமாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர் ஏந்திரி த ராஜகோபு, கிளிநொச்சி மாவட்ட பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர் கே கருணாநிதி, கிளிநொச்சி கிழக்கு பிரிவு நீர்ப்பாசன பொறியியலாளர் கே பிரகாஷ் உள்ளிட்ட திணைக்கள அதிகாரிகளும் இரணைமடுக்குள கமக்காரர் அமைப்புகளின் சம்மேளன தலைவர் திருவையாறு ஏற்று நீர்ப்பாசன விவசாயிகளும் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கைக்கான சீன தூதுவர் ஹீஷன் ஹாங்கிற்கும் இடையிலான சிறப்பு சந்திப்பு கொழும்பு மலர்ச்சாலையில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிக்கும் சீன தூதுவருக்கும் இடையிலான கலந்துரையாடல் இலங்கையின் அரசியல் நிலைமை மற்றும் சர்வதேச மட்டத்தில் கவனம் செலுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது கொழும்பு இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு சீன தூதுவருடன் இதுபோன்ற கலந்துரையாடலை நடாத்தியிருந்தார். இந்த நிலையில் சீன தூதுவர் எதிர்காலத்தில் மற்றொரு முன்னாள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது தொடர்பில் இன்னும் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என குற்றப்புலனாய்வு துறையினர் தெரிவித்துள்ளனர். உதய கம்மன்பில தாக்கல் செய்த ரிட் மனு தொடர்பான விசாரணை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை சார்பில் முன்னிலையாகியிருந்த துணை சொலிசிட்டர் ஜெனரல் சுதர்சன டி சில்வா இந்த சமர்ப்பணங்களை வழங்கியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சமீபத்தில் ஊடகங்களுக்கு அளித்த கருத்து இனங்களுக்கிடையே முறுகலை ஏற்படுத்தலாம் என குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. கம்மன்பிலவின் கருத்துக்கள் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டின் ஐம்பத்தி ஆறாம் இலக்க சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டத்தின் பிரிவு மூன்றில் ஒன்று மற்றும் தண்டனை சட்டத்தின் பிரிவு நூற்று இருபதின் கீழ் குற்றமாக உள்ளதா என்பதை தீர்மானிக்க இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு துறையினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உதய கம்மன்பில தற்போது தாய்லாந்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் ஒரே நேரத்தில் நிலையியல் கட்டளைகளை முன்வைத்ததால் நாடாளுமன்றத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர் ரவி கருணாநாயக்க உரையாற்ற வேண்டிய சந்தர்ப்பத்தில் இந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பேச முற்பட்ட போது அவரின் கேள்வி நிலையியல் சட்டத்திற்குள் வராது என சபாநாயகர் தெரிவித்திருந்தார். அத்துடன் சஜித் பிரேமதாச பேச முற்பட்ட போதும் சபாநாயகர் அதனையே குறிப்பிட்டிருந்தார். எனினும் தான் கேட்க வந்த கேள்வி கல்வி தொடர்பான பிரச்சினை எனவும் அது தேசிய மட்ட ரீதியில் முக்கியமான பிரச்சினை எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்திருந்தார். அதனை அடுத்து குறுக்கிட்டு அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ எதிர்க்கட்சித் தலைவர் விவாதம் தொடர்பில் சரியான புரிதல் இல்லாமல் கதைப்பதாக கூறியிருந்தார். இலங்கை அதிகாரிகள் இன்று ஆந்திரா மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நான்கு இந்திய கடற்தொழிலாளர்களை விடுவித்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதியன்று தங்கள் படகில் வழி செலுத்தல் அமைப்பு செயலிழந்தமையினால் இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைந்ததாக கூறப்பட்ட இந்த கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். சர்வதேச கடல் எல்லைக்கோட்டை அவர்களின் படகு தற்செயலாக கடந்ததால் இலங்கை கடற்படையினரால் கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலம் இந்த விவகாரம் ராஜதந்திர ரீதியாக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இது இலங்கை அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து அவர்களின் விடுதலையை ஒருங்கிணைத்தது. கடற்தொழிலாளர்கள் தற்போது இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். விரைவில் அவர்களது குடும்பத்தினருடன் மீண்டும் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்திய மீன்வளத்துறை அதிகாரிகளும் கடற்தொழிலாளர் சங்கங்களின் பிரதிநிதிகளும் இந்த முன்னேற்றத்தை வரவேற்றனர். அதே நேரத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க வழிமுறைகளை வலுப்படுத்துமாறு இரு அரசாங்கங்களையும் வலியுறுத்தியுள்ளனர்.
Mannar தீவு தோண்டப்பட்டு மக்கள் வாழ முடியாத நிலை ஏற்பட போவதாக மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி அரசியல் விவாத நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்நிகழ்ச்சியில் மேலும் கூறிய அவர், ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம் இல்மனைட் அகழ்விற்காக மன்னார் தீவை இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துள்ளது. அத்தோடு மேலும் பல திட்டங்களிலும் கைச்சாத்திட்டுள்ளது. மன்னார் தீவு கடலுடன் நீண்ட ஒரு நிலப்பரப்பு காணப்படுகின்றது. அதில் கடல் பகுதியில் இருந்து கரையை நோக்கி நூறு மீட்டர் தோண்டப்பட உள்ளதோடு அதன் ஆழம் ஆறு புள்ளி ஐந்து மீட்டர்களாகும். அவ்வாறு தோண்டினால் மன்னாரில் வாழும் மக்களுக்கான நிலம் குறைவடைந்து குடிக்க நீருமற்று போகும் நிலையில் மக்கள் மன்னாரை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்படும். அப்போது மன்னார் தீவு இந்தியாவுக்கு முழுமையாக தாரை வார்க்கப்படும். பின்னர் இந்தியா ராமர் பாலம் அல்லது சேது சமுத்திர பாலம், அது ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்கும் இடையில் கடலுக்கு அடியில் அமைந்துள்ளதாகும். இப்பாலம் மீளமைக்கப்பட உள்ளது. தற்போது தேடப்பட்டு வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியே கெகல்பத்தர பத்மே மற்றும் ஃபெக்கோ சமன் ஆகியோரின் போதைப் பொருட்களை நாடு முழுவதிலும் விநியோகித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. போதைப் பொருள் கடத்தப்பட்ட ஒவ்வொரு முறையும் சம்பத் மனம்பேரிக்கு ரூபாய் ஆறு லட்சம் முதல் ஏழு லட்சம் வரை வழங்கப்பட்டதாக விசாரணைகளின் போது ஃபெக்கோ சமன் தெரிவித்ததாக சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் காவல்துறை அதிகாரியான சம்பத் மனம்பேரி காவல்துறை சீருடைகள் மற்றும் காவல்துறை சின்னம் கொண்ட அங்கிகள் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதனால் அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு அவர் போதைப் பொருட்களை விநியோகித்ததாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதன்படி இது தொடர்பாக மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மேலும் சம்பத் மனம்பேரியின் சகோதரர் இலங்கை பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான பி எல் மனம்பேரி தற்போது மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் காவலில் உள்ள நிலையில் தனது சகோதரரிடம் பல துப்பாக்கிகள் இருப்பதாகவும் அவர் வெளிப்படுத்தியதாக சம்பந்தப்பட்ட அதிகாரி கூறியுள்ளார். அத்துடன் மெத்தனியாவில் புதைக்கப்பட்டிருந்த வெள்ளை நிற பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கொழும்பு துறைமுகத்திலிருந்து மித்தனியவுக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் காவல்துறை கூறியுள்ளது. மெத்தனியவில் கொள்கலன் போக்குவரத்து வாகனத்தில் இருந்து இரண்டு கொள்கலன்களும் இறக்கப்பட்ட போது பி எல் மனம்பேரி மற்றும் சம்பத் மனம்பேரி ஆகிய இரு சகோதரர்களும் சம்பவ இடத்தில் இருந்ததாகவும் மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு தொடர்புடைய காணொலி காட்சிகள் கிடைத்துள்ளன. அதேவேளை இரண்டு கொள்கலன்களில் இருந்து அந்த வெள்ளை நிற பொருட்கள் இருபது பெரிய பைகளில் நாற்பது பைகள் இருந்ததாகவும் அவற்றில் ஆறு பைகள் ஒரு லொரியில் ஏற்றப்பட்டு எடுத்து செல்லப்பட்டுள்ளன. குறித்த ஆறு பைகளும் நுவரெலியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் அவை நாட்டின் பல பகுதிகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இறுதியாக கடந்த ஆகஸ்ட் மாதம் ஹந்தானையில் உள்ள ஒரு வீட்டிற்கு வெள்ளை பொருள் கொண்டு செல்லப்பட்டுள்ளதும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மித்தனியவில் இருந்து நுவரெலியாவுக்கு இந்த பொருளை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட லொரியும் அதன் உரிமையாளரால் கொண்டு வரப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதம நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ மகாவலி அதிகார சபையின் காணியில் கட்டப்பட்ட தமது அரசியல் அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் அளித்தமைக்கு இழப்பீடாக எண்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவை சட்டவிரோதமாக பெற்று ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றத்தை புரிந்தமை தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.